ஏங்க, பொறுமையா இருக்கவங்கள இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
Patient. He is patient இப்படி சொல்லுங்க.
பேஷண்ட்னா நோயாளின்னு ஆயிராதா?
எஸ், நோயாளிங்கிறதுக்கும் நவுனா பேஷண்ட்ங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். பொறுமையா இருக்கிறாருன்னு சொல்றப்போ அட்ஜெக்டிவாவும் அதே வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். என்ன he is a patient இப்படி சொல்றப்போ அவர் ஒரு நோயாளின்னு அர்த்தமாகும். வெறும் he is பேஷண்ட்னு சொன்னா அது அவருடைய தன்மையை குறிக்கும், அவர் பொறுமையானவர்னு அர்த்தமாகும். ஓகே,
அப்ப பெருமை பீத்திக்கிறவங்கள?
பெருமை பீத்திக்கிறவங்கள boastful இப்படி சொல்லலாம்.
நல்லா கலகலப்பா பழகுறவங்கள?
jovial.
அடக்கமானவங்கள?
அது என்ன அடக்கமான்னு இப்படி சொல்ற? humble.
அப்ப சிம்பிளானவங்கள?
simple.
சொல்லுங்க.
அட சிம்பிளே இங்கிலீஷ் வேர்ட் தான்மா, இதுக்கு மேல நான் எப்படி சொல்றது?
அப்ப தமிழ்ல?
எளிமையான.
அப்ப அழகா இருக்கவங்கள?
அழகா இருக்கிறவங்கள அவங்களே கமெண்ட்ல சொல்லிக்குவாங்க. உடல் மட்டும் அழகா இருந்து எண்ணங்கள் அழகா இல்லைன்னா உங்க வாழ்க்கை அழகா டேஸ். நெகட்டிவா நான் சொல்ல விரும்பல, நீங்களே ஃபில் பண்ணிக்கோங்க. வணக்கம்.